அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத வச்சு ஒரு காலத்தில் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் என்று சொல்லி ஏகப்பட்ட கல்யாணங்களை நிறுத்தினவங்க ஜோதிடர்கள். அவங்க படிச்சதை சொல்லிட்டாங்க, அதை பெரிய தப்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. செவ்வாய் தோஷம் இருக்கு, இவங்களும் கேட்கறது என் பிள்ளைக்கு செவ்வாய் தோஷம் இருக்குல்ல அப்படின்னு. செவ்வாய் தோஷம் என்பது பிளட்டோடைய சர்க்குலேஷன் நல்லா செவ்வாய் தோஷம் என்பது பிளட்டோடைய சர்க்குலேஷன் நன்றாக இருந்தால் என்ன செய்யும்? காமத்தை தூண்டும். இதுதான் செவ்வாய் தோஷம். பிளட்டோடைய சர்க்குலேஷன் நன்றாக இருந்தால் காமத்தை ஒன்றுக்கு இரண்டாக தூண்டக்கூடிய ரெண்டு அடை தோசை சாப்பிடணும். ஒரு அடை தோசை, இந்த அடை என்பது என்னது? செவ்வாய். அடை தோசை என்பது செவ்வாய். ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதுக்கு என்ன சொன்னா அவியல் வச்சு சாப்பிடணும் அடை தோசை. ஒரு மனிதனுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தது என்று சொன்னால் அவன் அடை தோசை சாப்பிடணும். வாரத்துல ஒரு தடவை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அடை தோசை சாப்பிட போட சொல்லி சாப்பிடணும். அந்த அடை தோசை சாப்பிட சாப்பிட இந்த செவ்வாய் தோஷம் போகும். ரெண்டாவது ஜாதகத்தில் லக்னத்திற்கு 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று சொல்லப்படுகிறது. அதெல்லாம் உண்மையானா கொஞ்சம் ஆக்டிவாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் துடுக்காக இருப்பார்கள். செவ்வாய் என்பது துடுக்கா இருப்பாங்க. இப்ப ஏன் கல்யாணம் ஆகாம இருக்கு அப்படின்னா செவ்வாய் நின்ற இடத்திற்கு 2ல கிரகம் இல்லையா, 7ல கிரகம் இல்லையா, 12 கிரகம் இல்லை எனில் திருமணம் நடக்காது. செவ்வாய் நின்ற இடத்திற்கு 2ஆம் இடத்தில் கிரகம் இல்லை, 7ஆம் இடத்தில் கிரகம் இல்லை, 12ஆம் இடத்தில் கிரகம் இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக திருமணம் நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். சரி, அதை மீறி நடந்துருச்சியா அப்படின்னா வாழ்க்கை போராட்டமா இருக்கும். வாழ்க்கை போராட்டமா இருக்கும். ஏதோ அதுல ஒரு பூர்வ புண்ணிய பலன் இருந்து அதுல எப்படியோ என்ன சொன்னான்னா ஒரு கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டம். ரெண்டாவது, எந்த ஒரு மனிதனும் கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தால், கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் ஒரு பெண் பிறந்திருக்குது, நல்ல ஹேண்ட்ஸம் பியூட்டிஃபுல்லா இருக்குது, அழகா இருக்குது. ஆனா ராத்திரி குடிச்சிட்டு நங்கு நங்குன்னு அடிக்கான்.
உன்னையவாமா அடிக்கான் அப்படின்னா என்னைய தாயா அடிக்கான் அப்படிங்குது. என்ன காரணம்? கார்த்திகை செவ்வாய் சாபம் பெற்றது. அதற்கடுத்து மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை செட் ஆகாது, செட் ஆகாது, மனை ஆகாது. இந்த எல்லாருக்குமே வந்து என்ன சொன்னான்னா, இந்த பொதுவாக வந்து என்ன சொன்னான்னா, கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த 4 நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க அவங்க பேர்ல வீடே கட்டக்கூடாது. வீட்டுக்கு கூட அவங்க பேர் வந்து வைக்கக்கூடாது. அது பொம்பளையா இருந்தாலும் ஆம்பளையா இருந்தாலும் பினாமி தான். புருஷன் அந்த மாதிரி நட்சத்திரத்துல போய் பிறந்தாலும் பொண்டாட்டி பேர்ல தான் எல்லாத்தையும் வைக்கணும். பொண்டாட்டி அந்த மாதிரி ஒரு அமைப்புல வந்தாச்சும் புருஷன் பேர்ல தான் வச்சுக்கிடணும். அப்படி இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் வாழ்க்கையில் உள்ளே புகுந்து போராட்டத்தை கொடுத்து, சங்கடத்தை கொடுத்து, அடிதடி கொடுத்து, ஆமா இதெல்லாம் நம்ம நிறைய காதார கேட்கின்றது. நம்ம நிறைய வந்து நம்மளுக்கு கிளையண்ட் இருக்கிறதுனால இந்த கிளையண்ட்டுகள்லாம் வந்து என்ன சொன்னான்னா தன்னுடைய வாழ்க்கை முறைகளை எடுத்து சொல்லும். நம்ம கேட்போம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கணுமே, உங்களுடைய ஜாதகத்தில் இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த மாதிரி அவருடைய கண்ணீர் கதைகளை நிறைய பேருக்கு நான் நிறைய கேட்டோம்னா, நிறைய காலையில இருந்துச்சோன்னே எனக்கு வாழ்க்கை சரியில்லைன்ட்டு போகணும், முதல்ல போன வை அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன். என்ன காரணம், டெய்லி எந்திரிச்சோடனே அழுகிறதையே கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம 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 வாழ்க்கை நாசமா போயிடும், வாழ்க்கை நாசமா போயிடும். எப்பயுமே செவ்வாயோடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவன் பிற வீட்டு கஷ்டத்தை போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த புருஷன் அடி சட்டை வந்து நம்மளுடைய நட்சத்திரம் பாதிக்கப்படும், உறுதியாக பாதிக்கப்படும். அதனால இந்த செவ்வாய் சாபம் போக்கணும் இல்லையா? போய் போய் வந்து என்ன சொன்னா வயலி முருகன் கோயிலுக்கு போ, அந்த முருகன் கோயிலுக்கு போய், இந்த முருகன், எத்தனை தடவை தான் வயலி முருகன் கோயிலுக்கு போய்கிட்டே இருக்க முடியும்? போகலாம், ஆனால் ஒரு அளவோடு தான் எல்லாத்தையும் செய்ய முடியும். டெய்லி ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட முடியுமா? 7 நாளா நல்லா இருக்குமா? ஒரு நாள் 2 நாள் வாங்கலாம், சரி ஒரு டேஸ்டா சாப்பிட்டுக்கலாம், அடுத்து வந்து வீட்டுல சாப்பிடணும். அப்படியே போனா தான் அது வாழ்க்கை முறை நல்லா இருக்கும். அப்ப செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்களும் செவ்வாயோடைய நட்சத்திரத்துல எவன் பிறந்தாலும் அவனுக்கு பொண்டாட்டி சரி இருக்காது, எழுதி வச்சுக்கிடுங்க. இவங்கெல்லாம் பெரிய வீரங்க தான் எல்லாருமே. செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்த மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டத்தில் போய் பிறந்தவங்களும் பெரிய கெட்டிக்காரங்க. ஆனால் பொண்டாட்டி சரி இருக்காது. எனக்கு தெரிஞ்சு நிறைய ஜாதகங்களை ஆய்வு செய்து பார்த்து விட்டேன். களத்திரங்கள் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அதே சமயத்துல வந்து என்ன சொன்னா, பெண்கள் செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து விட்டால் சுக்கிரன் வந்து அவுட்டு.
பிரச்சனையா தரும். எனக்கு தெரிஞ்ச ஒரு மிருகசீரிட நட்சத்திரத்துல ஒரு அம்மா 10-15 வருஷத்துக்கு முன்னாடி புருஷனை விட்டு வந்தாச்சு, அவ்வளவுதான். அவன் எனக்கு சரி வரல, அவன் இன்னொருத்தி அவனை வச்சிருக்கான், அப்படி இப்படி அந்த பிரச்சனை பூரா எங்க இருக்கும், என்னத்துக்காகமா பிரிஞ்சு வந்த அப்படின்னா, ஐயா அவன் நான் இருக்கும்போது இன்னொருத்தனை வச்சிருக்கான் ஐயா, எப்படியா நான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. அந்த ஆளும் செத்து போயிட்டான். ஆமா, சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தால் அங்க ஒரு அவமானத்தை அவன் வந்து அவன் குடும்பத்துல சந்திக்கணும். எதை? பெண்ணால். இது சரித்திர உண்மை. அவிட்ட நட்சத்திரத்துல போய் பிறந்தாச்சுன்னா வந்து என்ன சார், அங்கேயும் வந்து ஒரு பெண்ணால் வந்து என்ன சொன்னானே, இவன் வந்து இவன் வாழ்க்கையில வந்து என்ன பெரிய அவமானத்தை பட்டிருப்பான். யாரும் ஜோதிடர்கள் வெளியே சொல்றதே கிடையாது. சொல்றதே கிடையாதுன்னா அந்த அளவுக்கு நுணுக்கமா உள்ள இறங்கணும். உள்ள நுணுக்கமா இறங்கினா தான். அப்ப எப்ப வந்து என்ன சொன்னான்னா, செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்களும் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் எல்லாமே திருமண பந்தம் என்று சொல்லக்கூடிய இந்த பந்தங்களில் வந்து என்ன சொல்றாங்கன்னா பிரச்சனைக்குரியவர்களாக இருப்பார்கள். வேறு வழி இல்லாமல் என்ன செய்வாங்கன்னா, ஓகே சரி என்ன செய்யறது, கல்யாணம் அப்படின்னு சொல்லி வரும்போது கல்யாணம் ஆன பிறகு என்ன செய்யணும், குழந்தை பிறந்துடும். குழந்தை பிறந்த பிறந்த என்ன செய்யறது, அந்த குழந்தைக்காக வாழ வேண்டும் என்ற கட்டாயம். ஒரு குழந்தை இருக்குது, சரி இன்னொரு துணைக்கு வேணுமேனு அடுத்து ஒண்ணு பெற்றுக்கிடுவாங்க. அதெல்லாம் வந்து என்ன சொன்னா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட்டட், ஓகே அது நடந்துரும், குழந்தை வந்துடும். ஆனால் வாழ்க்கை என்பது புனிதமானதாகவும் வெற்றியானதாகவும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் சிந்தித்து பார்க்கும்போது இந்த ஆதிபத்தியமுடைய நபர்கள், செவ்வாய் தோஷமுடைய நபர்கள் 2, 4, 7, 8, 12 இருப்பவர்களும், எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மாவுக்கு வந்து என்ன சொன்னா மேச லக்கணம் 8ல செவ்வாய். வாழ்க்கையில வந்து என்ன சொன்னா வந்து இப்பயே வந்து 45 வயசு தான் ஆகுது. இந்த 45 வயசுலேயே வந்து என்ன சொன்னா பேர்வாய் துறவரம் வாங்கிருச்சு, துறவரம் வாங்கிருச்சு. ரெண்டாவது அது சார்ந்த வந்து என்ன சொன்னான்னா ஒரு டிசீஸை கொடுத்துரும். அது சார்ந்த டிசீஸ் இல்லற வாழ்க்கைக்கு தேவையான அந்த கைனகாலஜி ப்ராப்ளம், கைனகாலஜியில ஒரு ஈர்ப்பு சக்தியை கொடுக்காது. 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்தாச்சுன்னா ஈர்ப்பு சக்தியை கொடுக்காது. ஈர்ப்பு சக்தியை கொடுக்காமல் என்ன செய்யும் அப்படின்னா வெறுக்க வைக்கும். கட்டிய கணவனை வெறுத்தாச்சுன்னா அவன் என்ன செய்வான், உன்னை கெட்டி என்ன என்ன நான் பண்றது அப்படிங்கிற ஒரு வெறுப்பு. அவன் என்ன செய்வான், பிள்ளைகளுக்காக வாழ்வான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்யோன்யத்தை கொடுக்காது. இத்தனைக்கு தீர்வு இருக்கா? கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக இல்லாமல்லாம் கிடையாது. அற்புதமான தீர்வு இருக்குது. எல்லா மனிதனும் செவ்வாயால் பிரச்சனை, பூமியால் பிரச்சனை, கட்டிடத்தால் பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை, நிலத்தால் பிரச்சனை. ஒரு நண்பர் வர்றார், மூல நட்சத்திரம். ஏன்னா என் நிலத்தை வந்து 37 லட்ச ரூபாய் நிலத்தை அவன் வித்துட்டானே, ஆமா, இவருடைய பார்ட்னரு இவருக்கு தெரியாமலே எல்லாருமே வந்து ஒண்ணு போல செயல்பட்டவங்க. கடைசியில் மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் மனையால் ஏமாந்தான். 37 லட்சம் அது இருந்ததுன்னா அவருக்கு இருக்கிற ஒரு 22 லட்சம் ரூபாய் கடத்தை வந்து என்ன சொல்றான்னா, கெட்டிடுவேனே, 37 லட்சம் போச்சுன்னு கோர்ட்டுக்கு போயிட்டேன். கோர்ட்டுக்கு போய் என் பக்கம் ஜெயிச்சிருச்சு. ஜெயிச்ச பிறகு அவன் அப்பீலுக்கு போயிட்டான். எப்படி? 2 பிள்ளைகள் இருக்குது, கல்யாணம். கல்யாணம் என்பது மங்களம். அப்ப அந்த மூல நட்சத்திரத்துல போய் பிறந்தவன் என்ன கஷ்டப்பட்டு இருக்கான் யோசனை பண்ணி பாருங்க. அப்ப ஜோதிடத்தை வந்து அப்படியே பிரிச்சு பிரிச்சு நல்லா பார்க்கணும். ஈஸியா 2 நிமிஷத்துல 1 நிமிஷத்துல டக்குன்னு பணம் எப்படி வரும், பணம் எப்படி வரும். பணம் என்பது வந்து நீ அருளோடு இருந்தால் பொருள் தானாக வரும். அருளை நீ வந்து உள்ள ஏத்து, அகத்தை சுத்தம் பண்ணினால், அகம் என்பது ஆன்மீகத்தால் சுத்தமாகும். அகம் என்று சொல்லக்கூடிய இந்த உடல் வந்து ஆன்மீகத்தால் சுத்தமாகும். போ கோயிலுக்கு போ, செவ்வாய் வெள்ளி கோயிலுக்கு போ. போய் வந்து என்ன சொன்னான்னா, உன்னால முடிஞ்சது என்ன சொல்ற, மாலையை கழுத்துல கடவுளுக்கு போடுவதற்கு தானம் பண்ணு, ஒரு பன்னீர் பாட்டில் வாங்கி கொடு, திரும்ப மாலை வாங்கிட்டு வராது, ஏன்னா கர்மா பின்னாடியே வாங்கிட்டு வந்தாரு. இது பெருமையா எல்லாரும் வந்து மாலையை வாங்கிட்டு வந்து அப்படியே இப்படி கையில போட்டு வருவான். நான்லாம் கோயிலுக்கு போனா ஐயரே வந்து வருத்தப்படுவார், என்ன சார் வாங்க மாட்டேங்க அப்படின்ட்டு. ஒருத்தனுக்கு கொடுத்த ஒருத்தரும் கொடுத்தாச்சு, கொடுத்த பிறகு அங்கிருந்து இன்னொரு கழுத்துல நம்ம மாலையை வாங்கிட்டு போய் என்ன செய்ய போறது, வேண்டாம், இத்தனைக்கான திருநீர் கொடுங்க, அவ்வளவுதான். கற்பூரத்தை ஒத்தி எடுக்கும், உங்களுக்கு 10 ரூபா கையில போட்டு போயிரு. இதுதான் சாமி கும்பிடுற முறை. அப்ப செவ்வாய் சாபம் போக்க கந்த சஷ்டி கடத்தை டெய்லி படிங்க. ரொம்ப ஈஸியான வழி. முருகன் கோயிலுக்கு அடிக்கடி போங்க. உங்க வீட்டுல இந்த பிரச்சனை இருந்தா, கணவன் மனைவி சண்டை, பூமி சார்ந்த பிரச்சனை, பூமி சார்ந்த பிரச்சனை எல்லாம் வீட்டுக்குள்ள ஒண்ணு போல ஒற்றுமையா இருக்கும். ஆனா வந்து என்ன சொல்றானா, அதாவது அங்கிட்ட அங்கிட்டு ஒரு மூலையில போய் படுத்து கிடக்கும். சோறை பங்கி வச்சிடறேன்யா, நீ சாப்பிட்டுக்கிறோம், அவ்வளவுதான். என்னால வாழ்க்கையில உம்மால உம்ம கூட ஒன்றி வாழ முடியாது என்று சொல்லக்கூடிய அவல நிலை நிறைய இடத்துல இருக்கு. அப்ப செவ்வாய் சாபம் போக்க கந்த சஷ்டி கவசத்தை படியுங்கள். சூப்பரா படிங்க. டெய்லி வந்து என்ன சொன்னா, நம்ம படிக்கணுங்கிற அவசியமே இல்லை. காதுல வந்து இயர்போனை சொருவிக்கிடுங்க, செல்லுல கனெக்ஷன் கொடுத்துட்டு என்ன சொன்னா, கார்ல போகும்போதோ நீங்க வண்டியில போகும்போதோ அழகாக கேட்டுட்டு போங்க. சஷ்டியை நோக்க சரவண பவனாம். கேட்க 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 அந்த கர்மா குறையும்.
கர்மா கண்டிப்பாக குறையும். அதனால சித்திரை, அவிட்டம், மிருகசீரிடம், செவ்வாய் சாபம் பெற்ற 4 நட்சத்திரங்கள், லக்கணத்திற்கு 2இல் செவ்வாய், 4இல் செவ்வாய், 7இல் செவ்வாய், 8இல் செவ்வாய், 12இல் செவ்வாய் இருப்பவர்கள் போராட்டத்திற்குரியவர்கள். உங்களை யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக இந்த திருமணம் என்று சொல்லக்கூடிய மங்கள காரியத்தில் அவமானப்படுத்தி இருப்பார்கள் அப்படின்னு ஜோதிட விதி சொல்லுகிறது. இதை எல்லாரும் அனுபவிச்சிருக்கோம், அனுபவிக்காமல். அதற்கு பிறகு ஆன்மீகத்தில் வந்து குரு நல்லா படிச்சு நீட் பண்ணி அதை சரி பண்றதுக்கு என்ன வழி எல்லாம் தெரிஞ்சு, சரி வந்தா பார்த்துக்கலாம் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து பட்டு விட்டுத்தான் வெற்றி பெற்றோமே தவிர படுவதற்கு முன்னாடி வெற்றி பெறவே இல்லை, பெறவே இல்லை. யார் ஒருவருடைய ஜாதகத்தில் கார்த்திகை நட்சத்திரத்திலேயோ பூர நட்சத்திரத்திலேயோ மூல நட்சத்திரத்திலேயோ ரேவதி நட்சத்திரத்திலேயோ இருந்து திசை நடத்தினால் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள வந்து பிரிவு வரும், பிரச்சனை வரும். இதையும் மீறி ஜெயிச்சிட்டீங்கன்னா காலில் வந்து பிரச்சனை வச்சிருவான், காலில் வந்து பிரச்சனை வச்சிருவான், காலில் வந்து என்ன சொன்னான்னா அடிபட வச்சிருவான், ஆஸ்பத்திரிக்கு வந்து செலவழிக்க வச்சிருவான். ஏன்னா செவ்வாய் என்பது ஆஸ்பத்திரி. ஆமா, செவ்வாய் என்பது ஆஸ்பத்திரி, செவ்வாய் என்பது என்ன சொன்னான்னா புண்ணு, இதெல்லாம் கொண்டாந்து விட்டுருவான். அதனால ஒரு பக்கம் போனால் ஒரு பக்கம் விதி என்று சொல்லக்கூடிய அந்த கோட்பாடு உங்களை ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா டச் பண்ணி அந்த கர்மாவை அணுவுக்கு வச்சே தீரும். அதனாலதான் அருளோடு இரு, அருளோடு இரு, அருளோடு இரு, எந்த காலத்திலும் அருள் என்று சொல்லக்கூடிய தெய்வ பக்தியோடு இருந்தாய் என்று சொன்னால் கண்டிப்பாக அது நீ உன்னுடைய இக்கட்டான காலத்தில் வந்து அதை அப்படியே காப்பாற்றி கொடுக்கும், தப்பிக்க வைக்கும். அதனாலதான் ஆலயம் செல், ஆலயம் செல்வது சாலவும் நன்றே என்று அவை பாட்டி சொன்னால, எதற்கு? நீங்க உண்மையாவே வந்து என்ன சொன்ன, கூட்டம் இருக்கிற நேரத்துல கோயிலுக்கு போகாதீங்க. ஆமா, பெரிய கூட்டம் வந்து என்ன சொன்ன கியூல இருக்கும்போது என்ன சொல்றான்னா, ஒரு நாளைக்கு ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தான்னா நான் அழகா பார்த்து நல்லா நீட்டா சொல்லி வந்தேன்னு சொன்னான்னா அவருக்கும் திருப்தி, எனக்கு திருப்தியா இருக்கும். ஒரு நாளைக்கு 50 பேர் என்னை வந்து பார்த்தான்னா உண்மையாக கடவுளுக்கும் அதே நிலைதான். 50 பேர் கடவுளை போய் பார்த்தீங்கன்னா என்ன செய்வார் அவர்? என்ன செய்வார்? எத்தனை கோரிக்கையை தான் கேட்பாரு. அவருக்கும் என்ன சொல்றான்னா 12 ஆண்டுகளுக்கு தேவையான ஒரு உருவை வந்து என்ன சொல்ற அடியில சக்கரம் வச்சு வந்து ஏத்திருக்காங்க. அந்த 12 வருஷம் தான். அதற்கு பிறகு அந்த மேலே போக மேலே மேல இருந்த பவர்ஸ் கீழே கரெக்டா இறங்கி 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 வந்து 12வது வருஷம் வந்து என்ன சொன்ன கும்பாபிஷேகம் பண்ண வேண்டிய அந்த கோயில்ல அந்த தெய்வத்திற்கு வேல்யூஷன் இல்லை. அது யாராலும் நீங்க மாற்ற முடியாது. ஏன்னா இது உருவாக்கப்பட்டது, பிரபஞ்ச ரகசியமே அதுதான். அதனால கோவிலுக்கு ரொம்ப பூசாரி வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்துல போங்க. கூட்டம் இருக்கிற நேரம் பூசாரிக்கு சந்தோஷம் நிறைய இருக்கும். ஆமா, உண்மையாவே சந்தோஷம் இருக்கு. அப்பாட கூட்டம் நிறைய இருக்குடா இன்னைக்கு, எப்படி தட்டுல நிறைய விழுந்துரும் அப்படிங்கிற சந்தோஷம். ஆனால் அனைத்து விதமான அன்னைக்கு சாமி கும்பிடணும் போறோம் பெரிய லாபம் இருக்காது. பூசாரி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கணும். நம்ம அந்நேரம் போகணும். ஏன்னா ஆளே இல்லாம நேரத்துல போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நீங்க வந்து என்ன சொன்னா 10 பேர் 10 ரூபா போடுறத அன்னைக்கு மட்டும் நீங்க 100 ரூபா போடுங்க. பூசாரி மனமகிழ்ந்துருவார். தெய்வத்திட்ட வந்து நீங்க என்ன கேட்டாலும் உங்களுடைய தேவைக்கு தக்கன கரெக்டா கேட்டீங்கன்னா தெய்வம் கொடுக்கும். தெய்வத்துக்கு தேவையில்லாம கேட்டீங்கன்னா அதெல்லாம் கொடுக்காது. அதனால கோவிலுக்கு கூட்டம் இல்லாத நேரத்தில் போங்கள். கூட்டம் இருந்தால் விலகி சென்று விடுங்கள். மறுநாள் போய்க்கலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனை. 7 கிழமைகளும் சிறந்த கிழமைகள் தான். செவ்வாய்க்கிழமை போனா தான் முருகன் சொன்னோடி கேட்பாருங்கிறதெல்லாம் எந்த சட்டத்திலையும் கிடையாது. எல்லா நாளும் முருகனை கும்பிடலாம். கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் என்று கூறி, அப்ப செவ்வாய் சாபத்தை போக்குவதும், செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் நட்சத்திர தோஷத்தை போக்கும், செவ்வாய் நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய தோஷத்தை போக்குவதற்கும் கந்த சஷ்டி கவசத்தை வீட்டில் புஸ்தக வடிவில் வீட்டில் வையுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இது 2 இது நாள் படிங்க. கண்டிப்பாக இல்லற வாழ்க்கை சுகப்படும். கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.